ஜெய் குருதேவ். அதாவது மீண்டும் நாம் அஷ்டாவக்ரரோட கீதையோட சாராம்சத்தில் இணைவதை நினைச்சு மிக்க மகிழ்ச்சியோட அந்த பதிவை போடுகின்றேன். அதாவது நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அத்தியாயம் வந்து எட்டு. இதில் நமக்கு குருஜி நிறைய ஒரு ரொம்ப அற்புதமான ஒவ்வொரு அத்தியாயமும் ஒரு ஒவ்வொரு அற்புதம் நிகழ்ந்தது. இதில் ரொம்ப அற்புதமான வரிகள் நம்ம நடைமுறையில் கடைபிடிக்க வேண்டியதெல்லாம் நமக்கு இதில் தெரிய வரும். அதற்கு முன்னாடி எப்போதும் போல் மூன்று முறை ஓம்காரம். இந்த பூமி தாய்க்கும் நம்மளை பெற்ற தாய் தந்தையருக்கும் நம்மளோட அனைத்து முன்னோர்களுக்கும் இந்த பிரபஞ்ச சக்திக்கும் நம்மளோட அனைத்து குருமார்களுக்கும் அஷ்டாவக்ரருக்கும் ஜனகர் மகாராஜாக்கும் அவர்களின் பொற்பாதங்கள் தொட்டு நம்மளுடைய குருநாதராக இருந்து நம்மளை இதுவரை காத்து ரட்சித்து கொண்டு இருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி குருஜி அவர்களின் பொற்பாதங்களை மனதில் எண்ணி அவர்கள் பாதார விந்தத்திலே நாம் நமஸ்காரம் செய்வதற்காக பணிவன்புடன் நம்ம வேண்டிக் கொள்ளலாம். மென்மேலும் இந்த ஞானமானது எங்களை விட்டு அகலாமல் இருக்க வேண்டும் இறைவா. இதேமாரி ஞானத்தை நாங்கள் கேட்க வேண்டும். எங்கள் காதுகளுக்கு இந்த ஐம்புலன்கள் என்ன பாக்கியம் பண்ணினது என்று எண்ணி சந்தோஷத்தோட இன்றைய அத்தியாயத்தை ஆரம்பிக்கலாம். இந்த அத்தியாயம் நம்பர் எட்டு. அத்தியாயத்தின் பெயர் முரண்பாடுகளின்றி உங்களுக்குள் சுகித்து இருங்கள். என்னப்பா அத்தியாயம் தலைப்பே வித்தியாசமாக இருக்குன்னு தானே பார்க்கிங்க? இருக்கும். என்ன முரண்பாடுகள் இன்றி நாம் சுகித்து இருக்கலாம் பார்க்கலாம். ஜனகர் வந்து இப்போ பேச ஆரம்பிக்கிறார். அதற்கு முன்னாடி நான் இன்னொரு தடவை சொல்லிடுறேன். இந்த அத்தியாயம் வந்து ரெண்டு பாகமாக வரும். ஏன்னா இந்த அத்தியாயத்தில் நிறைய உதாரணங்கள் இருக்குது. அதனால் முரண்பாடுகளின்றி உங்களுக்குள் சுகித்திருங்கள் பாகம் ஒன்று, பாகம் ரெண்டுன்னு நான் போடுவேன். அதுபடி நீங்களும் கேட்டுட்டு அடியேனை விஷ் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் குருதேவ். ஜனகர் இப்போ பேச ஆரம்பிக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த உடலையும் உலகத்தையும் விட்டுவிடும் அந்த சன நேரம் நொடி பொழுதில் நான் இறைவனை காண்கின்றேன் என்று சொல்கிறார்.
ரொம்ப விசித்திரமாக அவருக்கு இருக்கு இல்லையா? சரிங்க, நம்ம காலங்காலமாய் நம்மளோட முன்னோர்கள் மக்கள் இது பற்றி என்ன கருத்துகள் சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை அலசி ஆராயலாம். ஒரு ஆள் தன்னோட உடலை விட்டு உயிர் பிரிந்து அவர் பிணம் என்ற சொல்லோடு இருக்கிறார், அப்படித்தானே? உடனே நம்ம மக்கள் என்ன சொல்லுவாங்க, அவங்க இறந்துட்டாங்க, நரகத்துக்கு போவாங்க, சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு ஒரு சிலர். ஒருத்தங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க இறைவன் கிட்ட போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நரகத்துக்கு சென்றாலோ சொர்க்கத்துக்கு சென்றாலோ என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க குறித்து விவாதம் பண்ணியிருப்பாங்க. நீ பூமியில் நல்லதே பண்ணேன்னா அதுக்கேற்ற மாதிரி சொர்க்கம், கெட்டதே பண்ணேன்னா நரகம். அப்போ அவங்களா ஒரு தீர்மானம் ஃபிக்ஸடு பண்ணி வச்சுருக்கிறாங்க. தண்டனைகள் கொடுக்கப்படும். அதுதான் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கல்ல, நமக்கு அந்நியன் படம், கும்பி கும்பி பாகம் அப்படிங்கிற மாதிரி தண்டனையெல்லாம் கொடுக்குற மாதிரி உண்மையாக நடக்குதாங்கிறது கருட புராணம் படிக்கும் போது தெரியும். உண்மையிலே உண்மையான அந்த கருட புராணம் படிக்கும்போது அதோட தண்டனைகள்லாம் நமக்கே புரிய ஆரம்பிக்கும். வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு படிக்க முடிஞ்சால் கருட புராணம் படிக்க பாருங்கள். இ அதுக்கு மேலே இறைவனோட செயல் நம்ம கூட இருக்குங்க. நம்மளோட குருஜி நமக்கு வழிநடத்துகிறார். அதனால் நம்ம அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். அதை அப்படியே அந்த ஸ்பாட்டை விட்டுருங்க. இப்போ நம்ம அத்தியாயத்துக்குள்ளே போவோம். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த உலகத்தை உடலையும் விட்டு விடும்போது இறைவனை காண்கிறேன்னு அவர் தெளிவாக சொல்லிட்டார். ஆனால் மயாதுனா, என்னால் இப்பொழுதே இங்கேயே இந்த உலகத்தையும் விட முடியும், இந்த உடலையும் விட முடியும். இப்பொழுதே நான் இறைவனுடன் தான் இருக்கின்றேன். அவர் சொல்கிறத நல்ல உள்வாங்குங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாரு, விட்டால் அந்த க்ஷண நேரம் நான் இறைவனை காண்கிறேன். ஆனால் அவர் இருக்கும்போதே இந்த உடலையும் உயிரையும் உலகத்தையும் விட்டு விட்டாலும் விடாட்டாலும் நான் இறைவனோட பயணம் செய்கின்றேன் என்று நம்மள்கிட்ட தெளிவுபடுத்துகிறார். ஒருத்தங்க இறந்த பின் தானங்க நமக்கு இறைவனை காண்கிறேன்னு சொல்கிறார். அவர் இருக்கும் போதே, அப்போ நம்ம உயிரோடு இருக்கும்போதே இறைவனோடு தான் நான் இருக்கின்றேன் என்று சொல்கிறார். நாம் ஒருபோதும் உடலை விடுவதில்லை. அது சத்தியமான உண்மை தானே. எங்கேயாவது நம்ம உடலை விட்டு நம்ம பிரிஞ்சு நடந்திருக்கோமா? இல்லையே. உடல் நம்மோடு தானே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உடல் நம்மை விட்டு விடுகிறது. இது உண்மைதானே?
ஏன் கன்ஃபியூஸ் வருதா? ஒரு கன்ஃபியூஷனும் கிடையாது. நம்மோடு உயிரோடு இருக்கும்போது நம் உடல் நம்மளோடு பயணம் செய்கின்றது. ஆனால் நாம் உடலை விடுறது கிடையாது. ஆனால் உடலை விட்டு உயிர் பிரிகிறது அல்லவா? அப்போ உடல் வந்து பிரிஞ்சு போக தானே செய்யுது, உடல் நம்மளை விட்டு போக தானே செய்யுது. உயிர் போச்சுன்னா இந்த உடலுக்கு எங்கெங்க மதிப்பு? இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது உயிரோடு இருக்கும்போது இந்த உடலோடு இருக்கும்போது அருணா, பிரேமா, சுந்தரி, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எத்தனையோ பேர்களில் நம்ம நடமாடிக்கிட்டு இருக்கோம். ஜீவன் பயிற்சின்னா நமக்கு பேர் இருக்கா, உயிர் இருக்கா, உயிர் சக்தி இருக்கா? ஒன்றுமே இல்லையே. அப்போ இந்த உடல் நம்மளை விடுகிறது அல்லவா? இதைத்தான் சொல்கிறாரு. கரப்பாம்பூச்சி கூட அதோட உடலை விடுறது இல்லையாம். அப்போ கை கழுவும் தொட்டியில் எவ்வளோ வழுக்கினாலும் மேலும் அதன் மீது தண்ணீர் விழுந்த வண்ணம் இருந்தாலும் அது போராடி போராடி மேல் வருகிறது. என்னது? மீன், கரப்பாம்பூச்சி. இதெல்லாம் என்ன பண்ணும்? எத்தனை வழுக்கான இடத்துல வந்து பயணம் பண்ணிகிட்டே இருந்தாலும் அந்த உடலையும் பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிறது இல்லையா? இது மாதிரி தான் தன் உயிரை தன் உடலை தன்னைத்தானே காப்பாற்றி கொள்ள முயற்சி பண்ணுகிறது அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல தான் உயிரினங்கள் மட்டுமல்ல, மனிதர்களும் நாமும் தாங்க இந்த உடலை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோலாம் கஷ்டப்படுறோம். இந்த உடலுக்கு எவ்வளவு இது கொடுக்குறோம். ட்ரெஸ்ஸு, வகை வகையான ட்ரெஸ்ஸு என்ன, அணிகலன்கள் என்ன, கண்ணாடி என்ன, எவ்வளவு ஒரு அலங்காரம் ம் பண்ணுறோமா இல்லையா? அப்போது உடலுக்குத்தான் சார்ந்து இருக்கும் மனிதரிடம் சலிப்பு தோன்றிவிட்டால் அது தானாகவே விழுந்து விடுகிறது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த வார்த்தையை. நாம் உடலை விடுவதில்லை, உடல் நம்மளை விட்டு போகிறது. அதாவது உடலுக்கு வந்து என்ன பண்ணணுமா, சலிப்பு வந்துருமா. சி, இனிமே இந்த மனுஷனோட நம்மள வாழ முடியாது, நான் இவனை விட்டு பிரிந்து போகிறேன். அதாவது உடல் நம்மளை விட்டு பிரிஞ்சிருச்சுன்னா நமக்கு என்னங்க மதிப்பு? அவ்வளோதான். அப்போ நம் குருஜி என்ன சொல்ல வராருன்னா, உடல் உங்களை விட்டு விடுதல் மரணம், நீங்கள் உடலை விட்டு விடுவது தியானம். இந்த பாயிண்டை அன்றாட வாழ்க்கையில் டெய்லி நீங்கள் நினைவுபடுத்தணும். நான் இது படித்ததுலேருந்தே அது டெய்லி என்னக்கிட்ட காதுகிட்ட ஒலித்து கொண்டே இருக்கிறது இந்த வார்த்தைகள். உடல் உங்களை விட்டு விடுதல் மரணம், கன்ஃபார்ம் தானே? சரி, நீங்கள் உடலை விட்டு விடுவது தியானம். தியான நிலையில் நம்ம போகும்போது நாம் எப்படி இருக்கோம், ஒன் செகண்ட் அதை யோசனை பண்ணி பாருங்க. அந்த உடல் உங்களை விட்டு விடுவதற்கு முன் நீங்கள் முந்திக் கொள்ள வேண்டும்.
இவ்வளோ அக்கிரமம் பண்ணுறானே இந்த உடலை விட் உடலை வச்சுக்கிட்டு இவனை விட்டு நாம் போகணுன்னு அந்த உடல் நம்மளை சலிப்போட கேவலமாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாம் உயிரோடு இருக்கும்போதே இந்த உடலை விட்டு விட வேண்டும், பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும்ங்கிறத தான் இதோட வந்து சொல்கிறாரு. உங்கள் உடலை நீங்கள் வந்து எப்படி விடணும்னு சொல்கிறாருன்னா, புத்தி புத்திசாலித்தனத்தோட நீங்கள் உடலை விட கற்றுக்கொள்ளுங்கள். அதனாலே ஜனகரும் ஏதோ ஒரு திறமையால் இந்த உடலை விட்டு விடுங்கள், இதற்கு ஒரு தனித்திறமை வேணும்னு எச்சரிக்கை பண்ணுறாரு நமக்கு. அந்த திறமையால் தான் நாம் அந்த உடலை விட முடியுமா? இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருச்சா? அப்போ நாம் என்ன பண்ணணும்? நீ என்னை விட வேண்டாம் உடலே, நான் உன்னை விட்டு விடுகிறேன்னு சொல்லி இந்த வாசகத்தை டெய்லி சொல்லுங்க. எனது அருமை உடலே, நான் உன்னை விட்டு விடுகிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது, கேட்கும் போதே எனக்கெல்லாம் புல்ல இருக்குது. இதை நம்ம ஒரு தனித்திறமையால் தான் பா கற்றுக்கணுமா? சரி, தியானம் நம்மளால் பண்ண முடியுங்க. ம் ஒரு ஒரு சில நிமிடங்கள் நம்ம சுய உணர்வோட நம்மளோட இருப்பை உணர்ந்து நம்ம பண்ணுறது ஒரு பெரிய பாக்கியமாகும். தியானம் பண்ணுறதுனா எல்லாருமே ஒன் செகண்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய ஆசிரியர்கள் கூட இதை கேட்டுட்ருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களோட ஆசீர்வாதத்தினால தான் நான் அதை சொல்கிறேன், அடியேன்னு சொல்கிறேன், நான் கூட கிடையாது. தியானம் என்பது அடியேன் கற்றுக்கொண்டது என்னென்னா, நாம் நம்மளை ஒன் செகண்ட் நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறோம். நம்ம யார், நம்ம எதற்கு பிறந்திருக்கோம், நம்ம எதுக்கு சிரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒன் செகண்ட் நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளால் யாருக்கிட்டையுமே பேச முடியாதுங்க. அப்போ தியானம் பண்ணும்போது சுய உணர்வோட நாம் எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நினச்சிட்டு பண்ணுறது ரொம்ப பாக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே எல்லா நேரமும் உடலை பற்றி சிந்திக்கிறாங்களா? ஆ அந்த உணர்வில் இருக்காங்களா? குறைந்தபட்சம் உறங்கும் போதாவது நாம் உடலை பற்றி நினைக்கிறதே கிடையாது, உணர்வே கிடையாது. நம்ம வந்து தூங்கிட்டோம்னா என்ன தெரியும்னு நினச்சி பாருங்க. இந்த உடல் என்ன செய்யுதுன்னா தெரியுமா? ஒன்றும் தெரியாது. ஆனால் சுய உணர்வோடு இருக்கும் நிலையில் உடலின் இருப்பை உணராது இருப்பை உணராது இருப்பது என்பது தனி சிறப்பு. இதுக்கு கூட ஒரு திறமை வேணுமாங்க? நம்ம சுய உணர்வோட தம்ம உடலை பற்றி நினைக்காம இருக்கிறது கூட ஒரு பெரிய பாக்கியம், தனி சிறப்புன்னு சொல்கிறாரு. நம்ம தியானம் நம்ம பண்ணும்போது சுய உணர்வு சில நிமிடங்கள் வரும், இருப்பை நம்ம உணர மாட்டோம். அதுக்கு எக்ஸாம்பிள், நல்ல எக்ஸாம்பிள் சுதர்சன கிரியா. சுதர்சன கிரியா பண்ண பாருங்க, நம்ம மூச்சு எடுத்து விடுறது நம்மளால் உணர முடியும். ஆனால் நம்ம காற்றுல பறக்கிற மாதிரி இருப்போமா? நம்ம இருக்கிறது ஹால், ஒரு சேர். ஆனால் நம்மளோட இருப்பை உணர முடியுமா? உணரவே முடியாது.
அதைத்தான் நமக்கு திரும்பி சொல்கிறார். இந்த உடலை துறந்து விட்டால் இறைவனை காணலாம் என்ற பொருள் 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 பற்றி கூறுறாங்க. ஆனால் ஜனகரோ இது எப்போதோ நடக்க போகும் ஒன்றல்ல, இங்கே இப்போதே நிகழக்கூடியது. மாறாக இதை உடனே தற்கொலை தற்கொலை செய்து கொள்ளுதல் என்ற அர்த்தத்தில் அவர் சொல்லியிருப்பதாக நாம் பொருள் கொள்ளக்கூடாது. இந்த பாயிண்டை திருப்பி ஒன் செகண்ட் புரிஞ்சுக்கோங்க. அவர் என்ன சொல்கிறாரு? நாம் உடலை விட்டுவிட வேண்டும், எனது அருமை உடலே நான் உன்னை விடுகிறேன். இதற்கு அர்த்தம் என்னென்னா உன்னை சூசைடு அப்படிங்கிறத நம்ம அர்த்தம் எடுத்துக்கக்கூடாது. நம்ம இருக்கும்போதே இந்த உடலை பற்றிய சிந்தனை, நம்ம நம்ம கையால் தான் நம்ம கை கொண்டு செய்கிறோம், கால் கொண்டு செய்கிறோம், நாம் இல்லைன்னா இந்த உலகத்தில் ஒன்றுமே நடக்காது, இந்த சென்டரில் ஒன்றுமே நடக்காது, இந்த நிகழ்வுகளில் நாம் பங்கு கொள்ளலைன்னா ஒன்றுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கு இல்லையா? இந்த உடல் அங்கே போய் வேலை செய்கிறதா இல்லையா? அதைத்தான் சொல்கிறாரு. அப்போ இதை வந்து சில பேர் என்ன நினைப்பாங்க, என்னடா உடலை விடு உடலை விடுன்னு சொன்னோன்னா உடனே சூசைட் பண்ண சொல்கிறாரா அப்படிங்கிற அர்த்தம் கொள்ளாதீங்க அப்படின்னு நமக்கு தெளிவாக சொல்கிறாரு. அப்படி ஒரு நாளும் கூறியிருக்க மாட்டார் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த கீதையை வந்து உரையாடி கொண்டிருக்கும் போதே நாம் இதை பற்றி இந்த கீதையில் உள்ள கருத்துக்களை கேட்கும்போது நாம் எவ்வளோ ஒரு ஞானத்தை அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு உதாரணம் சான்றாகுதாங்க. இதைத்தான் சொல்கிறாரு. உங்களுக்குள் ஆழமாக குடிக்கொண்டிருப்பது நீங்கள் அல்ல, ஆனால் தெய்வீகம்தான் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். தெய்வ சக்தி இல்லைன்னா நம்மளால் கை கால் கூட அசைக்க முடியாது. இது சத்தியமான உண்மைதானங்க. இந்த மானிட பிறவி அரிதிலும் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு இல்லாமல் பிறத்தல் அதை விட அரிது. இன்னும் அரிதானது என்ன, இப்பேற்பட்ட ஞானத்தை நம்ம பேச, கேட்க, பார்க்க, எழுத அரிதான விஷயம் இந்த மானிட பிறப்பு. இந்த ஒன் செகண்ட் திருப்பி நான் குருஜிக்கு ரொம்ப நன்றி கலந்த வணக்கத்தோட அவரோட பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு திருப்பி ஆரம்பிக்கிறேன். உங்களுக்குள் நீங்கள் இருப்பாக இருப்பதாலேயே உங்களால் இந்த உலகை பார்க்க இயலுகிறது. அது உண்மைதான். அதாவது என்னென்னா, உங்களுக்கு கண்கள் இருந்தாலும் இந்த அம்சம் இல்லாவிட்டால் உலகை பார்க்க முடியாது. இப்போ நமக்கு உடல் இருக்குது, அங்க குறைகள் ஏதாவது இருந்தால் அந்த உலகத்தை பார்க்க முடியுமா, ரசிக்க முடியுமா, கேட்க முடியுமா? அப்போ எனவே யார் இந்த முழு பிரபஞ்சத்தையும் பார்த்து உணர்கிறார்? இவ்வுலகத்திலிருந்து மகிழ்ச்சியான மற்றும் மகிழ்ச்சியற்ற அனுபவங்களை உணருபவர் யாராக இருக்கக்கூடும்? யாரோ ஒருவரா, அல்லது யாரும் மற்ற இருப்பாய் நம் உடலில் இருப்பவரா? அந்த யாருமாக இல்லாத இருப்பால் இந்த உலகை அனுபவித்து உணர இயலும்.
இது கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல உங்களுக்கு, இதுக்கு தெளிவு வேறு சொல்கிறோம். அதாவது நாம் இந்த ஐம்புலன்களால் தான் நம்ம இந்த உடலை பார்க்குறோம். கண்கள் பார்க்கிறது, காதுகள் கேட்கிறது, வாய் பேசுகிறது, மூக்கு நுகர் நுகர்கிறது. இந்த ஐம்புலன்கள் வேலை செய்கிறதுல இந்த ஐம்புலன்களை ஒன்று வேலை செய்யாட்டாலும் நம்மளால் முழு பிரபஞ்சத்தை உணர முடியுமா? யார் மகிழ்ச்சியற்றவங்க, யார் மகிழ்ச்சி உள்ளவங்க அப்படின்னு யாராவது கான்ஃபிடெண்ட்டாக சொல்லியிருக்காங்களா? ஏன்னா நம்ம நம்மளோட அங்கக்குறைகள் இருந்தால் எப்படி நீங்கள் அதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அனுபவங்களை யார் உணர்கிறார்? இப்போ நீ மகிழ்ச்சியாக தான் இருக்க, நீ மகிழ்ச்சி இல்லாமல் இருக்க, அந்த அனுபவத்தை யார் உணர்கிறார்? யாராக இருக்கக்கூடும்? யாரோ ஒருவரா? நம் உடலில் இருப்பவரா? நம் உடலில் யார் இருக்கா? இறைவன் குடிகொண்டு. ஒவ்வொரு மனிதனுக்குள் உடலிலும் இறைவன் குடிகொண்டு நம்மளை பார்த்து காத்து ரட்சித்து கொண்டு இருக்கிறார். அப்போ அவர் தான் உணர்றாரா, நாம உணரலையா? இந்த கொஸ்டின் தான் எழுப்புறாரு. இதை நாம் என்ன பண்ணணும்னா, யாரும் இல்லாத தன்மையும் அனுபவித்து தான் உண உணர இயலும். இப்போ புரிஞ்சுதா? நமக்கு யாருமே இல்லை அப்படி நீங்கள் எப்படி உணர்றீங்க? ஏதாவது ஒரு தனிமையில் நடந்து போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே நிறைய காட்சிகள், நீங்கள் சும்மா இருந்தாலும் நான் உங்களை டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சில காட்சிகள் வரும், நிகழ்வுகள் பார்ப்பீங்க. அப்போ அந்த இதில் ஒன்ஸில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நமக்கு மட்டும் யாருமே இல்லைப்பா, இப்படி கொஞ்சிறதுக்கு ஆள் இல்லை, சாப்பாடு கொடுக்குற ஆள் இல்லை. ஒன் செகண்ட் நம்ம நினச்சி பார்த்துருக்கோமா? ஒன்று எங்கேயாவது சுற்றுலா போகும்போது நம்ம கூடலாம் இதேமாரி யாருமே பயணம் பண்ண மாட்டாங்களா? அப்போது இதை எப்படி நீங்கள் உணர்றீங்க? அதை அனுபவிப்பதினால் தானே உணர்றீங்க. அங்கே போ நீங்கள் எங்கே அந்த அனுபவத்தை பார்க்கிறீர்கள். அப்போது யாரும் இல்லாத தனிமையை கூட உணர இயலும். இப்போ புரிஞ்சுதா? இதுதாங்க. இதேமாரி நம்மளோட ஒளி, வாசனை, தன்மை எல்லாத்தையும் நாம் உணர்கிறோம் அல்லவா அப்படிங்கன்னு திருப்பி நமக்கு இந்த பாயிண்ட்டை தான் நமக்கு சொல்கிறாரு. நான் எனும் அந்த யாருமாக யாருமாக இல்லாத அந்த தன்மையும் உணரும். நான் அல்ல, இதையெல்லாம் செய்பவன் எனக்கு மேலே இருக்கும் இறைவன் என்ற நிலையையும் நாமளால் உணர முடியும். நான் யாரும் இல்லை என்று தன்னை தானே அது உணர வைக்கிறது. இது சத்தியமான உண்மை. இது ரொம்ப எளிமையான விஷயங்க. இப்படி கூறுவதன் மூலம் ஜனகர் நான் என்னும் அம்சம் குறித்த உங்களது அனைத்து கற்பனைகளையும் அறவே நிராகரிக்கிறார். உதாரணமாக இதே தான் இப்போ சொன்னது தான். ஒரு இடத்துல நீங்கள் அமர்ந்திருக்கீங்க, அங்கே திடீர்னு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒளியாக உங்களை பார்ப்பது போல் இது நடக்கிறது, அது நடக்கிறது, நிறைய கற்பனை.
இது எல்லாமே அவர் வந்து முற்றிலும் மறுக்கிறாராம். இவை எல்லாம் வெறும் கற்பனைகளே, நீங்கள் என்பது எதுவுமே இல்லை. நம்ம ஒரு இடத்துல தனிமையில் இருந்தால் நமக்கு யாரும் இல்லைங்கிற உணர்வு வருது இல்லையா, அது எல்லாமே கற்பனையான உணர்வு தான். நீங்கள் என்பது எதுவுமே இல்லை அப்படின்னு ஜனகர் நமக்கு சொல்கிறாரு. ஆற்றில் அமிழ்ந்திருக்கும் ஒரு மண்பானையின் உள்ளும் புறமும் அதன் ஒவ்வொரு துளையின் ஊடேயும் நீர் இருக்கிறது. இது உங்களுக்கு புரியுதா? அதாவது ஒரு ஆற்றுல ஒரு மண்பானையை நம்ம போடுறோம், அதில் ஒரு ஹோல் போட்டு தான் போடுறோம் வச்சுக்கோங்க மண்பானை. அப்போது அந்த மண்பானை உள்ளுக்குள்ளும் தண்ணி இருக்குது, வெளியிலையும் தண்ணி இருக்குது, ஒவ்வொரு ஹோல்லையும் தண்ணி இருக்குது. இதே போலவே தான் நான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துடன் வியாபித்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன ஆச்சரியமான இந்த வார்த்தைங்க என்று வியக்கிறார். அவர் தன் ஏதுமற்ற வெற்றிடமாய் இருப்பதை உணர்ந்து கொண்டதைப் போலவே தன் முன்னே இடப்புறம் வலப்புறம் என இருக்கும் அனைவரும் அங்கே அப்படியே இருக்கிறார்கள் என்பதையும் உணர்ந்து கொள்கிறார். இங்கு இருக்கும் ஒவ்வொரு ஜீவராசியும், அது தவளையோ ஈயோ பசுவோ அல்லது மனிதனோ, அதன் உள்ளார்ந்த மையத்தில் ஆதாரமாய் இருப்பது ஒன்றுதான். உங்கள் முன்னே நிற்கும் நபரும் ஏதுமற்ற வெற்றிடமாய் இருப்பவர்கள்தான். இதை அறிந்து கொள்ள கூட ஒரு திறமை வேண்டும். இது ரொம்ப சிம்பிளான விஷயங்க. இப்போது நான் என்னை வெற்றிடமாக உணர்ந்தேன் என்றால் பக்கத்தில் யார் இருந்தாலும் அவங்களும் வெற்றிடம்தான், எதிர்த்தாப்பில் யார் இருந்தாலும் அவங்களும் வெற்றிடமான. இப்போ நான் ஆத்மான, நீங்கள் ஆத்மா, பக்கத்தில் இருக்கிறவங்களும் ஆத்மா தான், இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களும் ஆத்மா தான். இது கன்ஃபார்மாக உண்மை தானே? இதைத்தான் நமக்கு சொல்கிறாரு. அப்போது ஒருவர் எப்படி வெளியே எப்படி நடந்து கொண்டாலும் உள்ளுக்குள் அவர் யார்? அவர் என்னை ஒத்தவர்தான். நான் எவ்வாறு ஏதுமற்ற வெற்றிடமாய் விளங்குகின்றேனோ அதுபோன்றே அவரும் ஏதுமற்ற வெற்றிடமாய் இருக்கிறார். நான் யாருமாக இல்லை, அவரும் இவரும் மற்றும் எவரும் யாருமா யாருமாக இல்லை. இது ரொம்ப சிம்பிள் விளக்கம், திருப்பியும் சொல்கிறேன். இப்போ ஒரு பொறுப்பில் இருக்காங்க, எக்ஸாம்பிள் ஒரு ஆஃபீஸர், சீனியர் டீச்சர்ஸ் எடுத்துக்கோங்க. அவங்க வெளியில் எப்படி வேணாங்களும் இருக்கட்டுங்க, உள்ளுக்குள் அவங்களும் யாருமற்ற வெற்றிடம்தான். நாமளும் அதே மாதிரி தாங்க. அப்போது இதில் யார் எவர் எல்லாருமே யாருமாக தான் இருக்காங்க. நான் யாருமாக இல்லை, நான் ஒருத்தரை போல இல்லை, இன்னொருத்தர் இன்னொருத்தரை போல இல்லை அப்படிங்கிறத தெளிவு பண்ணுறாரு. இப்போது பலூன்களை வந்து நமக்கு அழகான ஒரு உதாரணமாக சொல்கிறாரு. பலூன்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது எத்தனை விதமான கலரில் நமக்கு வருதுங்க. ஆரஞ்சு, சிவப்பு, நீலம், மஞ்சள், வெள்ளை, பார்க்கவே அழகழகாக இருக்கும். ஆனால் அதில் இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னது?
காற்று. நீங்கள் எப்படி ஊதுறீங்களோ அந்த ஆட்டின் சைஸ்னால் ஆட்டின் சைஸு, ரவுண்டுனா ரவுண்டு, இப்படி தானேங்க வருது. ஆனால் உள்ளுக்குள்ளே ஏதாவது வேறுபாடு இருக்கா? வெளியில் தானேங்க வேறுபாடு இருக்குது. உள்ளுக்குள்ளே அந்த பலூனுக்குள்ளே இருக்கிற ஒரே விஷயம் காற்று தானேங்க நிரப்பப்பட்டுள்ளது. அதே போல் தான் நாமளும் வெளியில் பலவிதமான தோற்றத்தில் டான்ஸர், டீச்சர்ஸ், வக்கீல், டாக்டர், எத்தனை தோற்றமானாலும் உள்ளுக்குள்ளே நாம் யாருமற்ற வெற்றிடமாய் தான் இருக்கிறோம். அப்போ இதை கேட்ட உடனே ஜனகர் அப்படி பிரமித்த பிரமிட்டாராம். என்னன்னா, சட்டென எய்திய ஞான உதயம் அவரை அசர வைத்தது. இந்த ஞான இதை கேட்கும் போது ஒரு செகண்ட் நமக்கே ஆட்டி வைக்குதா இல்லையா? அப்போ இந்த முழு பிரபஞ்சமும் அந்த ஏதுமற்ற வெற்றிடம் பல்வேறு வடிவம் உருவம் வண்ணமாய் நிகழ்த்தும் விளையாட்டுத்தான். இப்போ புரிஞ்சுதா அந்த பிரபஞ்சம் நம்மளோட விளையாடிட்டு இருக்குங்கிறது தெரிஞ்சுதா? உலகமே ஒரு மாய மேடை, அதில் நாம் நடிக்கத்தான் வந்திருக்கோமோ தவிர நம்ம நிரந்தரமாக தங்க வரல. அந்த நாடக மேடையில் நாம் ஒவ்வொரு வடிவமாக இருக்கோம், உருவமாக இருக்கோம், எண்ணங்களாக இருக்கும், கருத்துக்களாக இருக்கும். உண்மை தானே? எல்லாரும் நம்ம நடிச்சுட்டு நம்ம ஒரு காலத்தில் போகத்தான் போகிறோம். அப்போது இந்த யாருடைய மனத்தையும் கணிக்க இயலாது. யார் என்ன மனசில் நினைக்காங்கன்னு அதுக்கு என்ன சக்தியாங்க நம்ம படிச்சுட்டு வர முடியும்? யார் அதுலேயும் ஸ்பெஷலாக வந்து நிறைய புக்ஸில் போட்டிருப்பாங்க, பெண்ணின் மனதை கவனிக்கவே முடியாதான், ஆண் மனசை கூட சீக்கிரம் கவனிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. உண்மையாக கூட இருக்கலாமோ, அதெல்லாம் நான் ஆராய்ச்சி பண்ண விரும்பலை. ஆனால் யார் யாரோட மனதையும் கணிக்க முடியாது. இப்போ இதை கேட்குறவங்க வந்து ஒரு மனசில் என்ன நினைப்பாங்க, ஆ நம்ம இவ்வளோ நாளாக இந்த மிஸ்டேக் பண்ணிகிட்டு இருந்தோம், சரி அதை பண்ணி மாற்றிக்கலாம். சிலவங்க என்ன நினைப்பாங்க, ச்சே ச்சே இதெல்லாம் ஏற்கனவே நிறைய விஷயங்கள்கிட்ட சொன்ன விஷயத்தையே திருப்பி கேட்குற மாதிரி. அப்போது ஒவ்வொருத்தரோட மனசில் சில வார்த்தைகள் எப்படி பிரபு பிரதிபலிக்கும்னே சொல்ல முடியாது. அதனால் யாரோட மனசையும் யாரும் கணிக்க முடியாது. ஆனால் அனைவரின் மனங்களையும் கணிக்க முடியும் என்று கூட கூறலாம். இது எப்படிங்க கணிக்க முடியும்? இவ்விரண்டும் நேரெதிர் வாக்கியங்களாக தோன்றினாலும் உண்மையில் ஒரே பொருளை தான் குறிக்கின்றன. இப்போது ஞானிகள் வந்து நம்மளை கணிச்சிருவாங்க. நாம தான் யாரோட மனசையும் கணிக்க முடியாது. குருமார்கள் நம்மளை கிளியராக கவனிச்சிருவாங்க. அது எப்படிங்கிறத எக்ஸாம்பிள், நம்ம கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பையன் இதைத்தான் பண்ணுவான் அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியும்ல. இதுதான் நம்ம யாரோட மனசையும் கணிக்க முடியாது. ஆனால் அனைவரின் மனங்களையும் கணிக்க இருப்பாங்க, இருக்க முடியும். இது ரெண்டிலும் வெவ்வேறு விதமாக இருந்தாலும் சொல்லப்படும் கருத்துக்கள் ஒன்று தான் அப்படின்னு நமக்கு திருப்பியும் நம்மளை அதன் தன்மையை க கணித்து விட்டதாக அர்த்தமாகிறது. நான் கணிக்க முடியாது என்று கூறும்போதே அதன் தன்மையை கணித்து விட்டதாக அர்த்தமாகிறதுன்னு சொல்கிறாரு. எனக்குள் இருக்கும் இந்த வெற்றிடத்தில் இருந்துதான் இங்கு அனைத்தும் வருகின்றன, திரும்பவும் அவை அங்கேயே ஒன்று சேர்ந்து விடுங்கிறங்க. சிம்பிள் விஷயம். இந்த மனமானது வெற்றிடமாக இருக்குது, இதில் சந்தோஷம் வருது. இங்கேருந்து தானேங்க வெளியில் சந்தோஷம் காட்ட முடியும். நீங்கள் சிரிச்சா தானேங்க ஒருத்தங்க சிரிப்பாங்க. நீங்கள் உம்முன்னு ஒரு கல்யாண வீட்டுக்கு போனீங்கன்னா அவங்களும் உம்முன்னு தானே இருப்பாங்க. இப்போ என்னவோ பெரிய பிகு பண்ணுறா, நேற்று வரைக்கும் சிரிச்சிட்டு இருந்தா இப்போ பாரு சிரிக்கவே மாட்டேங்கிறா அப்படிம்பாங்கல்ல. நீங்கள் ஹலோ ஹாய் ஜெய் குருதேவ்னு சொன்னால் தானேங்க ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அவங்க அப்போ இல்லைங்க உட்காந்துருக்க இடத்துல போய் நம்ம சொல்ல தானே செய்கிறோம். அதைத்தான் சொல்கிறாரு. அப்போ இந்த எண்ணங்கள், கருத்துக்கள், சந்தோஷங்கள், வருத்தங்கள் இங்கேருந்து வருகின்றன, நம்மிடமிருந்து வருகின்றன, திருப்பி நம்மக்கிட்டே திருப்பி வந்து சேருது அப்படிங்கிறாரு. இந்த உடல் என்னுள் இருந்தே வந்துள்ளது, மீண்டும் என்னுள்ளேயே சென்றுவிடும். நான் எதனாலும் தீண்டப்படாதவனாய் மாற்றமடையாதவனாய் இருக்கின்றேன். நீங்கள் இதுவரை எத்தனை உருவங்களில் வந்திருக்கிறீர்கள்? சிம்பிளான விஷயம். நம்ம சின்னதாக இருந்தோம், சிறுமியாக இருந்தோம், ஏஜ் அட்டன் பண்ணோம், அடுத்து திருமதி, அடுத்து பாட்டி, பூட்டி, இப்படி தானேங்க. அப்போ இந்த உடல் உடலாக தான் இருந்துருக்கு. ஒவ்வொரு உருவம் அந்த உருவத்துக்கு ஏற்ப அவங்க கிண்டல் வைக்கிற பெயர்கள் வரத்தானங்க செய்யுது. அப்போ இந்த உடல் என்னுள்ளேருந்தே வளர்கிறது, திருப்பி என்னுள்ள தானே அடக்கமாகிறது. பிறந்தேன், வளர்ந்தேன், படித்தேன், வேலை பார்த்தேன், கல்யாணம் பண்ணேன், குழந்தைங்கள பெற்றேன், திருப்பி வயது முதுமையானது, கிழவியான, பாட்டியான, திருப்பி எங்கே போகிறேன்? போயாச்சே, ஜீவன் முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த உடல் வளர்கிறது, இந்த உடல் என்னுள்ளேயே முடிகிறது. உங்களுக்குள் எத்தனை மகன்கள் மகள்கள் இருந்தனர் என்று யாராவது சொல்ல முடியுமா? போன ஜென்மத்தில் நம்ம யாருக்கு வாக்கப்பட்டோம், யார் நமக்கு குழந்தைய பிறந்தாங்க, இதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியுமா? ஆனால் உங்களுடைய எத்தனை உறவினர்கள் இருந்தாங்க, எதுவுமே நம்மளால் சொல்ல முடியாதுல்ல. அப்போது நமது கண்கள் மறைக்கப்பட்டுள்ளன. கான்ஃபிடென்டான உண்மை. இதுக்கு எப்படி மறைக்கப்பட்டுள்ளன? போன ஜென்மத்தை ஞாபகத்தோட இப்போ பிறந்திருந்தா நம்ம இந்த ஜென்மத்தை அனுபவிக்க முடியுமா? அப்போ போன ஜென்ம இதை வந்து எந்த ஜெ யார் ஜென்மத்தில் சொல்லுவாங்க, எத்தனையோ ஜென்மத்துக்கு அப்புறம் மனித பிறவியாம் தெரியல. அப்போது அந்த ஜென்மத்தை ஞாபகம் வந்ததுன்னா அந்த ஜென்மத்தை நம்மளால் வாழ முடியாது. அப்போ நம்ம கண்கள் மறைக்கப்பட்டுள்ளன. அதுக்கு எக்ஸாம்பிள் குதிரையை சொல்லியிருக்காங்க. குதிரையோட பக்கவாட்டில் அதை கண்ணை மறைச்சிட்டு இது வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது ஏன் அப்படி வச்சுருக்காங்க? பக்கவாட்டில் எதுவுமே தெரியக்கூடாதுன்னு மறைச்சிருப்பாங்க அதோட கண்களை. நேராக நடக்கணும், அந்த சைடு பார்த்து ப அந்த புல்வெளியை பார்த்து அது வந்து மேய பெயரக்கூடாது, நேராக வழியில் நடக்க வேண்டும். சாலையில் கரெக்டாக போகணும் அப்படிங்கிறதுக்காக அதோட கண்கள் மறைக்கப்படலாம். அதே மாதிரி தான் நம்ம போன ஜென்ம நினைவெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு நமக்கு கண்கள் மறைக்கப்பட்டு புது ஜென்மம் வந்திருக்கிறது. இவ்வளோதான். நாம் இதனால் மனிதன் தானும் இதே நிலையில் இருப்பதாலே இவ்வாறு செய்கிறான். அவனால் தனது கடந்த காலத்தையோ எதிர்காலத்தையோ பார்க்க இயலாது, மறைச்சிட்டாங்க. இந்த க்ஷணம் இதுதான் நடப்பது உண்மை என்று நாம் உணர வேண்டும் என்பதுதான் ஆணித்தரமாக சொல்லப்படுகிறது. இறந்த காலத்தையோ வரப்போகிற காலத்தையோ நாம் எண்ணக்கூடாது. கண்கள் எப்படி குதிரைக்கு மறைக்கப்பட்டுள்ளதோ நாமக்கும் மறைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? சரி, இனி நான் நெக்ஸ்ட்டு அத்தியாய இதில் பாகம் டூவில் மீதி அவர் என்னென்ன நமக்கு சொல்ல இருக்கிறாருங்கிறத நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக போடுறேன். மேலும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து என்னை ஆசீர்வதித்து கொண்டிருக்கும் அனைத்து மக்களுக்கும் ஆசிரியருக்கும் மீண்டும் நன்றி கூறி ஜெய் குருதேவ்.